மதிப்பிற்குரிய மேசராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. மேஷம் ராசி நண்பர்களுக்கு 2024 டிசம்பர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். எங்கும் எதிலும் எப்போதும் முதன்மையாக இருக்க வேண்டும், எதை செய்தாலும் அது சரியாக இருக்க வேண்டும், இது இப்படித்தான், எனக்கான கொள்கை இப்படித்தான், எனக்கான வாழ்க்கையினுடைய வழிமுறைகள் வரைமுறைகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு கொள்கை பிடிப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மேசராசி நண்பர்கள். உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் கிரக அமைப்புகள் பார்த்தாக்கா, ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான், ராசிக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான், ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்தில் புதன் சூரியன், ராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிரன், ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகு பகவான். இது இந்த மாதத்தில் முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து பயிற்சியாகி 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் போய் அமர்கின்றார். 16ஆம் தேதி சூரியன் 8ஆம் இடத்திலிருந்து பயிற்சியாகி பாக்கியஸ்தானத்தில் அமரப்போறார். 31ஆம் தேதி சுக்கிரன் பயிற்சியாகி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் லாபாதிபதி சனி பகவானோடு சேர்ந்து அமரப்போறார். இந்த 31ஆம் தேதி மேசராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில மிக மிக ஒரு பொன்னான காலம் அப்படிங்கிறத நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நாளாக இருக்கும். சனி பகவானும் சுக்கிரனும் இணைகின்ற இந்த நாளில் உங்களுக்கு சகல விதத்திலையும் செல்வ வளம் பெருகப் போகுது அப்படிங்கிறத இந்த நாளில் நீங்க அனுபவிக்கலாம். நிச்சயமாக அது கிடைக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களின் மூலமாக பணவரவை தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதையும் இந்த நாள் அப்படிங்கிறத குறித்து வச்சுக்கோங்க. மேசராசி நண்பர்களுக்கு இந்த 31ஆம் தேதி டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது எந்தாவது ஒரு சூழ்நிலையில பணவரவை பெறக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீர்கள். அதே மாதிரி இந்த அமைப்பில் கிரகங்கள் இருக்கின்ற பொழுது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவான விளக்கத்தோட பார்த்துடலாம். இந்த மாதம் தொடக்கமே உங்களுக்கு மிக அற்புதமான நல்ல சுபபலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் தொடங்குகின்றது. சூரியனும் குரு பகவானும் நேருக்கு நேர் 7ஆம் பார்வையாக சந்திக்கின்ற பொழுது இந்த சமுதாயத்தில் எப்பொழுதுமே ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் உங்கள் மீது எப்போதுமே ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் ஒரு சிறப்பான பலனை அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த குருவும் சூரியனும் நேருக்கு நேராக சந்திக்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்கள் தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த செயலுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது மக்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும். இது உயர் பதவிகளில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அரசியல் தொடர்பில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, ஆன்மீக தொடர்பில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், மேசராசி நண்பர்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த கிரக அமைப்புகள் ஏழாம் பார்வையாக சந்திக்கின்றது. அதே சமயத்தில் அரசு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கும், அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்கள் மேசராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே மிக அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கான முயற்சிகளை முடுக்கி விட்டீர்களே ஆனால் அந்த முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றி பாதையில் பயணித்து உங்களுக்கான வெற்றி மேடையில் உங்களை அமர வைக்கும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. ஆக ஒரு அற்புதமான நல்ல சுபபலனை தரக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதி, முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி, முன்னேற்ற ஸ்தானத்துக்கு அதிபதி அவர்தான். அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு அதிபதியான புதன் நோய் எதிரி கடன் ஸ்தானத்துக்கு அதிபதி அவர்தான். ஆக இந்த 3க்கும் 6க்கும் உடைய புதன் பகவான் 8ஆம் இடத்தில் மறைகின்ற பொழுது இந்த டிசம்பர் மாதத்தில் நிச்சயமாக ஒரு விபரீத ராஜயோகத்தை மேசராசிக்காரர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதும் நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த புதனால் மிக அற்புதமான நல்ல யோகத்தை நீங்க பெற போறீங்க அப்படிங்கிறத குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த புதன் சூரியன் இணைவு பெற்று புதாத்திய யோகத்தை கொடுப்பதனால் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் எந்த வேலை செய்தாலும் நுண்ணறிவு திறனோடு செயல்படுவீங்க. எதையுமே அவ்வளவு சீக்கிரம் யாரும் எதை சொன்னாலும் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது நம்பிக்கைக்கு வீண் போகாத காலம் அப்படிங்கிறது இதுதான். மற்றவர்கள் யாருமே உங்களை அவ்வளவு சீக்கிரம் ஏமாற்ற முடியாது. அவ்வளவு சீக்கிரம் உங்ககிட்ட இருந்து பொன் பொருளையோ வாங்க முடியாது. அவ்வளவு சீக்கிரம் உங்களை பேசி எடுத்து உங்களை கவுக்கவும் முடியாது. அவ்வளவு சீக்கிரம் உங்களை ஏதாவது ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமாக பேச வச்சு உங்களிடம் நம்பிக்கை துரோகம் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு எப்போதுமே வெனாவாக இருக்கக்கூடிய டைம் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதம். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் 9ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக சகல ஐஸ்வர்யங்களும் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதாவது குருவனுடைய வீட்டில் இருக்கிறாரு, தன செல்வத்துக்கு பஞ்சமில்லாத காலம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் உணரலாம். எப்படின்னு கேட்டால், இப்போ இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது ஆடம்பரம், லக்ஸூரியஸ் வாழ்க்கையை குறிக்கக்கூடியவர், ஆடம்பர வாகனங்களை குறிக்கக்கூடியவர். குரு பகவான் மங்கள நிகழ்வுகளுக்கு அதிபதி, அதாவது தனவாக்குக்கு அதிபதி. அப்போ பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சில மேசராசி நண்பர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேர்க்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அதாவது அடமானம் வைத்த நகைகளை திருப்பக்கூடிய சூழ்நிலை, புதிதாக ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். புது மனிதர்களுடைய சந்திப்பு, புது நண்பர்களுடைய தொடர்பு, எதிர்பாலினத்தின் மீது ஒரு அதீதமான ஒரு நட்பு உணர்வு, இந்த மாதிரியான ஒரு விசேஷங்கள் எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை தரும் அப்படிங்கிறது. நட்பு ரீதியாக பாச உணர்வுகள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டம்தான். அப்போ ஆண்களாக இருந்தால் பெண்கள் மீதும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மீதும் அதிகமான அன்பு பாசத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்தான். 9ல சுக்கிரன் இருக்கிற போது காதல் வயப்பட வைப்பார். அப்போ எதிர்பாலினிடத்தில் மீது நீங்கள் சாதாரணமாக பழகுகின்ற பொழுது அது காதலாக மாறக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அப்போ இந்த டிசம்பர் மாதத்துல மேசராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள், திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு காதல் வயப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதுவேவும் கல்யாண வரைக்கும் போய் முடியக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அப்போ இந்த மாதிரி உருவாகி அது பெற்றோர்கள் முன்னிலையில் திருமணம் நடந்தேறக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் சுக்கிரனுடைய அந்த 9ஆம் இட சஞ்சாரத்தினால் உங்களுக்கு இந்த மாதிரியான தொடர்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வெளியிட தொடர்புகள் அப்படிங்கிறது ஒரு சுற்றுலா போகக்கூடிய அமைப்பு, இடம் விட்டு இடம் பெயர்ந்த ஒரு சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஏற்படும். அப்போ மனம் முழுவதும் சந்தோஷம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும் நண்பர்களே. சுக்கிரன் 10ஆம் இடத்திற்கு போகின்ற பொழுது தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்து விடுவார். எப்படிங்க? இப்போ மேச ராசியில அழகுக்கலை சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான நல்ல லாபத்தை கொடுப்பார். அந்த தொழில் சீக்கிரமாக வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆடை ஆபரண வேலைகள் செய்கின்றவர்கள் எல்லோருக்குமே நல்ல லாபகரமான சூழ்நிலைகளாக இருக்கும். அதே மாதிரி இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய கட்டுமான பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நல்ல ஆதாயமான சூழ்நிலைகளாக இந்த மாதம் முழுவதும் கிடைக்கும். பொதுவாகவே சுக்கிரன் அப்படிங்கிறது அழகு இல்லையாம். அப்போ இன்டீரியல் டெக்கரேட்டர் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கும், மணமேடை அலங்காரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும், புகைப்பட கலைஞர்களுக்கும், இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஆதாயமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். கலைஞர்கள், அதாவது ஒப்பனை கலைஞர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு அதிகமான வருமானம் உண்டு. திரையுலகத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு மிக அற்புதமான நல்ல சுபபலன்களை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். 10இல் சுக்கிரன் இருந்தால் திரை இசை கலைஞர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறலாம். ஏனென்றால் இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் நிச்சயமாக அழகு, ஆராதனை, அற்புதமான நடிப்பு, அற்புதமான பேச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்து விடுவார். அதே மாதிரி மேஷராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் உணவுப் பொருள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் நல்ல ஆதாயகரமான சூழ்நிலைகளாக இந்த மாதம் முழுவதும் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது வாக்கு, உணவு, ஆக பேச்சு திறமை அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ உணவு சம்பந்தப்பட்ட, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கின்ற அத்தனை பேர்களுக்கும் மிக அற்புதமான நல்ல லாபகரமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். இதுதான் விபரீத ராஜயோகம் சொல்லி ஒரு வார்த்தை நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா? புதனை மையப்படுத்தி சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு, மேசராசி நண்பர்களுக்கு கடன் தீராத பிரச்சனையாக இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த விபரீத ராஜயோகம் எப்படிங்க வரும் அப்படின்னா, இந்த தொழில் மூலயமாக எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடைக்கும். நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்னைக்கு பிஸ்னஸ் இப்படி ஓடும்னு சொல்லி, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ ஒரு 10,000 ரூபாய்க்கு 20,000 கிடைக்கும், 20,000 ரூபாய்க்கு 2 லட்சம் கிடைக்கும், நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் முழுவதும் இருக்கும். புரியுதுங்களா? இந்த மாதத்தினுடைய கடைசி 31ஆம் தேதி சனி பகவானும் சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் இணைகின்ற பொழுது தொட்டதெல்லாம் நமக்கு துலங்கக்கூடிய அமைப்பு. அப்போ அபிலாசைகள் அந்த டயத்துல பூர்த்தியாகும். இதுவரைக்கும் பண கஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மிகப்பெரிய போராட்டமா இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைத்துவிடும். அப்போ பாக்கெட் நிறைய பணம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது எப்படி தொழில் ரீதியாக வேலை ரீதியாக வரக்கூடியதுதான், எதிர்பாரா அதிர்ஷ்டத்தின் மூலியமாக வரக்கூடியதுதான். இப்படியாக மேசராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் அற்புதமான சுப பலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. அப்போ நம்மளுடைய அபிலாசைகள் பூர்த்தியாகும் சொல்லவார். உங்களுடைய தேவைகள், நீண்ட நாள் தேவைகள், நீண்ட நாள் கனவுகளாக இருக்கக்கூடிய நினைவுகள் எல்லாம் மாறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அப்ப கனவு பலிதம் அப்படிங்கிறது கூட இந்த டயத்துல நிச்சயமா இருக்கும் நண்பர்களே. நாம் எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்புடன் வெற்றி பெற்றாலே அதுவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இல்லையா? அதனால இந்த மாதிரியான சுப பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் முழுவதும் இருக்கின்றது. மாணவ செல்வங்களுக்கு அற்புதமான கல்வி திறன் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வரும். 8இல் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுத்து விடுவார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கின்றதுனால இந்த மேச ராசியில் பிறந்த மாணவ மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். பதவி யோகங்கள் சில பேருக்கு தேடி வரும். ஒரு இடத்துல ப்ரெஷர் தாங்க முடியாமல் நான் வேலையை விட்டு வெளியில போயிட்டேங்க அப்படின்னு சொல்லி இருக்கின்றவங்களுக்கு மறுபடியும் அதே இடத்துக்கு கூப்பிட்டு உங்களுக்கு உத்தியோக உயர்வை கொடுத்து அமைக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கும்.
அதாவது வேலை தேடிக்கிட்டு இருக்கோம், புதுசாக ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கோம், அதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போய் உங்களை வேலையில் உட்கார வச்சிருவார். சிறப்பாக மனமும் வந்து செய்வீங்க. எந்த ஒரு மென்டல் டார்ச்சர் இல்லாமல் ஃப்ரீயாக வேலை செஞ்சுட்டு வரக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் முழுவதும் இருக்கும் நண்பர்களே. இப்படியாக உங்களுடைய ஆளுமையும் நிர்வாகமும் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வாக்கு வன்மையில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. உங்கள் சொல்லுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் நண்பர்களே. ஆக 11இல் சனியும் சுக்கிரனும் சேர்கின்ற பொழுது இந்த லாபஸ்தானம் வலுப்பெறுகிறது. அப்போ உங்களுடைய குடும்ப உறவுகள் மூத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதாவது இரண்டாவது திருமணமான வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய தன்மையில் இருக்கும். மருத்துவம் கட்டுமான பணியில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு நல்ல ஆதாயகரமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு விஷயங்கள் என்னன்னு கேட்டால், இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த மாதத்தில் அதற்கான தீர்வு அப்படிங்கிறது சாதகமாக அமையும். அதாவது நேர்மையான வழக்காக இருந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அதற்கான தீர்ப்பை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நான் ஒரு ஈயரும்பு கூட நான் துரோகம் பண்ணுறதே கிடையாதுங்க. என் மீது ஒரு வழக்கு, என் மீது ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கான ஒரு நியாயமான தீர்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய மேஷராசி நண்பர்களுக்கு அற்புதமான தீர்ப்பு ஒன்று கிடைத்தே தீரும். அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு, சகோதரிகளுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி வரன் பார்த்துட்டு இருக்கிற நபர்களுக்கு ஒரு நல்ல முறையில் வரன் அமைந்து இந்த மாதத்திலேயே அதற்கான டேட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பிலெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போது திருமண பந்தம் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பில் இருக்கும். இதுக்கு முன்னாடி கௌரவம் அந்தஸ்தை பார்த்துட்டு பொண்ணு கொடுக்காதவங்க இந்த நேரத்தில் அதை மறந்து பொண்ணு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. பையன் நல்ல பையன், பொண்ணு நல்லவன், நல்ல குணமனங்கள், அதைத்தான் இந்த இடத்துல இந்த மாதம் உங்களுக்கு எடுத்து காட்டும். பயணங்கள் மூலயமாக நல்ல ஒரு ஆதாயகரமான சூழ்நிலைகளாக இருக்கும். நோய் நொடி உபாதைகளில் இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். அந்த விதத்தில் ஒன்றும் குறைபாடுகள் இல்லை. தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி உறவுகள் மூலமாக ஒரு நல்ல ஆதாயகரமான மாதமாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. ஆக இந்த மாதத்தில் உங்களுக்கு சுப பலன்கள் நிறைய நடக்க இருக்கின்றது. அதை அனுபவிக்கக்கூடிய யோக்கியதையும் நமக்கு இருக்கின்றது நண்பர்களே. இந்த மாதத்தில் உங்களுக்கு சூரிய புத்தியோ குரு புத்தியோ சனி புத்தியோ செவ்வாய் புத்தியோ போய் கொண்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.